பங்கு தந்தை அவர்கள் கேட்டுக்கொண்டார். எனக்கு என்ன சொல்கிறது, என் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக இருப்பாங்கன்னு நினச்சேன். அதே போல் பெரிய பெரிய ஆட்களாக தான் அங்கே உட்காந்துருக்காங்க. அதனால் இந்த பத்து நாட்கள் நீங்கள் இந்த சாமி சொன்னார் இல்லையா, ஜெபத்தில் வருகை வரவேற்பு ஜெபத்தில் அவர் அழகாக சொன்னார். அது இந்த ஆண்டு வந்து அதிகமான வெயில் இல்லையா, கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு மிக மிகவும் அதிகமான வெயில். அந்த வெயில் இருந்தாலுமே நீங்கள் வந்திருக்கீங்க. அதுவும் போன வாரத்தில் சுற்றி அடிக்கிற வெயில், வெளியில் வர முடியாது, கால்லாம் அப்படியே பற்றிட்டு எரியிற மாதிரி. இந்த பொருட்படுத்தாமல் வந்திருக்கீங்க, பங்கெடுத்திருக்கீங்க, பைபிள் படிச்சிருக்கீங்க. பைபிளில் படிச்சிங்களா இல்லையா? என்ன தெரி பைபிளில் இருந்து என்ன எந்த வார்த்தை உங்களுக்கு அதிகமாக தெரியும்? எது பிடிச்சிருக்கு? யாராவது ஒருத்தர் பைபிள் கிளாஸ் வந்திருக்கீங்க இல்லையா, எந்த பகுதி உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும் சொல்லு? ஓகே, அதாவது பைபிள் தான் நம்முடைய வாழ்வினுடைய அச்சாரமாக மையமாக இருக்கின்றது. ஒரு முறை ஒரு போட் கலந்த இது மாதிரி கூட்டம் இருந்தது. அதில் வந்து ஒரு நாத்திகர், இது போல் கிறிஸ்டினுடைய ப்ரோக்ராம் தான், நாத்திகனும் அதில் பங்கு எடுத்துட்டாங்க. அதில் வந்து எப்படியாவது வந்து நம்ம பைபிளை வந்து ரொம்ப மட்டம் தட்டணும், ரொம்ப கீழ்த்தரமாக செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவர் எழுதிய எல் அனைத்து புக்குகளை புத்தகங்களையும் கொண்டு வந்து அங்கே முன்னாடி வைக்கிறார் டேபிளில் இல்லையா, அங்கே இருக்கும் டேபிளில். அந்த டேபிள் மேலே அவருடைய புத்தகங்கள்லாம் வைத்து கடைசியாக அடியில் வந்து நம்முடைய பைபிளை வச்சாங்க.
இந்த பையனை உள்ளே போக சொல்லு.
அப்போ அந்த கிறிஸ்துவ அமைப்பில் முதன்மை தாங்கியவர் என்ன சொன்னார்னா, இங்கே பாருங்க, பைபிள் வந்து கீழே இருக்குது.
இவன் இல்லை, அங்கே நேராக இருக்கான் பாரு,
அப்போ அந்த பைபிள் எதுவா நம்முடைய வாழ்க்கைக்கு எதுவாக இருக்கின்றது?
உள்ளே போய் சொல்லிட்டு.
அடித்தளமாக இருக்கின்றது. உடனே அந்த நாத்திகனுக்கு என்னடா அது இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு, எப்படி மட்டம் தட்டுறதுக்காக கீழே கொண்டு வச்சது. ஆனால் வந்து அவர் என்ன சொன்னார், அந்த பைபிள், நம்முடைய பைபிளானது வாழ்வினுடைய அடித்தளமாக இருக்கின்றது. சரி, இப்படி சொல்லிட்டார்ல, அடுத்தது என்ன செய்யலாம்? அடுத்து நடுவில் வச்சார். என்னது, அவர் புக்கு மேலேயும் கீழேயும் வச்சுட்டு பைபிளை வந்து நடுவில் வச்சுட்டாரு. அப்போ என்ன சொல்லியிருப்பாங்க? வாழ்வின் எது? பைபிள் வந்து நம்முடைய வாழ்வின் மைய பகுதி. சரிதான் இல்லையா? அப்பயும் அவருக்கு பொறுத்து கொள்ள முடியல. என்னடா இப்போ இங்கே வச்சாலும் அப்படி சொல்கிறான், கீழே வச்சாலும் அப்படி சொல்கிறான். அடுத்தது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் இல்லையா, மேலே தூக்கி வச்சுட்டானுங்க. அப்போ உடனே அவர் என்ன சொன்னார், பைபிள் நம்முடைய வாழ்வின் ஆதியாக முதன்மையாக இருக்கிறது என்று. ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, வழிநடத்திய ஆசிரியர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இதுதான் உண்மை. நம்முடைய பைபிள் தான் நம்முடைய வாழ்வின் மையமாகவும் அடித்தளமாகவும் முதன்மையாகவும் இருக்கின்றது. இப்போ பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, இப்போ படிப்பெல்லாம் படித்து கொடுத்துறாங்க, என்னென்ன படிக்கணுமோ படிச்சுக்கிறாங்க, ஆனால் ஒழுக்கம் இருக்குதா? இப்போ பேசிட்டு இருக்கும்போது நாங்கள் தான் பேசிகிட்டு இருந்தோம், அதில் ஒருத்தர் தான் சொன்னார் இல்லையா, இப்போ நமக்கு எவ்வளோ படிப்பு வேணும்னாலும் படிக்கிறதுக்கு நமக்கு பெற்றோர்கள் கூலி வேலை செய்தாலுமே தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வச்சிடுறாங்க. படிக்க வச்ச பிறகு அந்த குழந்தைகள் என்ன ஒழுக்கத்தோடு இருக்கா? படிச்சுட்டாங்க. அந்த ஒழுக்கத்தை கொடுக்கக்கூடியது இது போல பள்ளிகள் தான், இது போல பைபிள் கிளாஸ் தான் நமக்கு அந்த ஒழுக்கத்தை அந்த மாண்பை வளர்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல் இங்கே பேசிட்டு இருக்கும்போது உங்களில் தான் நான் சொல்கிறேன், ஒருத்தர் வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்லிட்டாங்க, நீங்கள் படிக்க வச்சுட்டு உங்கள் பிள்ளைகளை பல்ல பரவாயில்ல நல்லா படிக்க வச்சுட்டீங்க, இனி அவங்க வாழ்க்கையை அவங்க தேடிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, அந்த குழந்தையுடைய அம்மா, நாங்கள் வாழ்க்கையும் தேடி கொடுத்துட்டோம், எது அந்த படிப்பு தான், அவங்க வாழ்க்கை எது படிப்பு தான், அந்த படிப்பையும் நாங்கள் தேடி கொடுத்துட்டோம் அவங்களுக்கு அப்படின்னு இல்லையா? எவ்வளோ ஒரு ஆழமான சிந்தனை கருத்து. படிப்பு இருந்தால் எல்லாமே நமக்கு கிடைக்கும், அதுதான் உண்மை இல்லையா? அது ஒரு முறை பைபாஸில் போயிட்டுருக்காங்க காரில், சின்ன காரில். இன்னொரு கார் வந்து அவங்கள முந்தி போகுது. முந்தி போனோடனே அதில் இருந்த குட்டீஸ், நீங்களாம் என்ன பண்ணுவீங்க, ஒரு வண்டி முன்னாடி போயிடுச்சுனாக்கா உங்கள் வண்டி பின்னாடி வந்ததுன்னா என்ன சொல்லுவீங்க? ஆ, வேகமாக போ வேகமாக போகணுன்னு சொல்லுவோம்ல. வேகமாக போயிட்டோம்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதனால் அவங்க அப்பா சொல்கிறாரு, என்னது அந்த கார் வந்து பல லட்சத்துக்கு மதிப்புள்ள காரு, நம்ம கார் வந்து அது போல் போகாது, வேகமாகவும் போகாது. அதனால் நம்ம அந்த வண்டியை அந்த காரை ஓவர்டேக்கு பண்ண முடியாது, முந்தி செல்ல முடியாது. உடனே அந்த மாணவ அந்த குழந்தை கேட்குறாங்க அவங்க அப்பாட்ட, அப்படிதான் இப்படி சொல்கிறீங்களே அப்பா, உங்கள் கார் நம்ம கார் வந்து முன்னாடி போகாது, அந்த காரை விட நம்ம காரை விட விலை மதிப்பு உள்ளது, அது போல தான் நாங்களும், ஏன் என்னை வந்து மற்ற பிள்ளைங்களோட எங்களை ஒப்பிட்டு பேசுகிறீங்க? எனக்குள்ள திறமை எனக்கு இருக்குது, அவங்களுக்குள்ள திறமை அவங்களுக்கு இருக்குது இருக்குது இல்லையா? இப்போ கிளாஸ் எடுக்கும்போது நீங்களும் சொல்லியிருக்கலாம் ஒரு சில சமயங்களில், அந்த பையனை பாரு அவன் நல்லா செய்கிறான், நீ ஏன் இப்படி இருக்க மக்கா மண்டா சொல்லியிருக்கிறோமா?
அதுபோல் சொல்லாமல் அந்த மக்கு மண்டுக்கிட்டே ஒரு சில திறமைகள் இருக்கும். அந்த திறமை என்னன்னு பார்த்து அதில் அவங்கள வளர நம்ம உதவி செய்யணும். அதுதான் நம்முடைய பெற்றோர்களும் ஆசிரியர்களும் செய்யக்கூடிய கடமையாக இருக்கும். இது ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எங்களுக்கும் உள்ள ஒரு உதாரணம். அதே போல் தாமஸ் அல்வா எடிசன் தெரியுமா? யாரு பல்பு கண்டுபிடிச்சாரு? அவர் எத்தனை முறை முயற்சி செய்கிறாரு?
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
வெரி குட் இல்லையா? ஒரு முறை கண்டுபிடிச்சிட்டு தோல்வி அடைஞ்சிட்டாரு. ஒன்று ரெண்டு பத்து, ஆ இயேசு சொல்லியிருக்காரு ஏழு முறை என்று ஏழு எழுபது முறைன்னு இல்லையா? அது வந்து கணக்கில் அடங்காதது. அதுபோல தான் தாமஸ் ஆல்வா எடிசனும் ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல நூறு முறை கண்டுபிடிச்சி தோற்று போனார். கடைசி ஆயிராவது முறை தான் லைட்டு கண்டுபிடிச்சாரு இல்லையா? அதுபோல் முயற்சி செய்யணும். அதனால் அதனுடைய அடிப்படையில் ஒரு சிறு ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிவிட்டு நான் போயிடுறேன். ஏற்கனவே கொஞ்ச நேரம் தான் சொன்னது, ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு இல்லையா? அரசன் வந்து ஒரு போட்டி வைக்கிறாரு. ஒரு ஊரை கூப்பிட்டு, அந்த கிராமத்தை கூப்பிட்டு, கிராமத்தில் அவருக்கு உள்ள ஆட்சி உரிமைக்கு உட்பட்ட மக்களை கூப்பிட்டு ஒரு போட்டி வைக்கிறாரு. என்ன போட்டின்னாக்க, அரண்மனை வாயில் பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் வேண்டாம். கத்தீட்ரல் நம்ம கோயில் இருக்கு இல்லையா, மரியன்னை ஆலயம், பிஷப் ஹவுஸ்கிட்ட கோயிலுக்கு போயிருக்கீங்களா? கதவு பார்த்துருக்கீங்களா? மெயின் கதவு, முதன்மை கதவு பார்த்துருக்கீங்களா? அது ஒரு ஆள் தள்ள முடியுமா? தள்ள முடியாது இல்லையா? அப்படி என்னன்னு சொன்னார் அந்த அரசர் ஒரு போட்டி இடுகின்றார். இந்த அரண்மனை வாயிலை யாரெல்லாம் யாராவது ஒருத்தர் தான், ஒருவர் ஒருவராக வந்து தள்ளணும், திறக்கணும். அந்த கதவை மூடி இருக்கும், திறக்கணும், ஒரு ஆள் தான் போகணும். அதனால் அவங்க திறந்துட்டாக்க என்னுடைய ஆட்சி உரிமையில் இருக்கு இல்லையா, அதில் பாதி சொத்து நான் அவங்களுக்கு கொடுத்துருவேன்னு. அதில் ஒரு கண்டிஷனு, ஒரு நிபந்தனையும் உண்டு. அதை போய் திறக்கும் பொழுது திறக்க முடியாமல் வந்துட்டாங்கன்னா அவங்க ரெண்டு கையும் வெட்டப்படும். என்னது? ரெண்டு கையும் வெட்டப்படும். யார் முடியுமோ போய் திறந்து பாருங்க. திறந்துட்டா அவங்களுக்கு பாதி சொத்து. உடனே எல்லாரும் கூட்டிட்டாங்க, யாரும் போகலை, எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. கடைசியாக ரிச்சர்டா ரோஹிதா, ரோஹித் மாதிரி ஒரு இளைஞன் என்ன உடனே முன் வரான். நான் போய் கதவு திறக்க போகிறேன். அந்த கதவுன்னு பக்கத்தில் இருக்கிறவங்களும் அங்கெல்லாம் சொல்லுவாங்க, அவங்க அக்கா மாருங்களாம், அக்காவா தங்கச்சிங்களா தெரியல இல்லையா, ஏதோ ஒரு ஒரு இருக்கட்டும், வேறு எதுவும் இல்லைல்ல. ஓகே ஓகே, நான் குழப்படியெல்லாம் பண்ணலை, சரி ஓகே, அட்வான்டேஜ் எடுத்துக்காத, ஓகே. அதனால் சிரிச்சிரு, அவன் புரிஞ்சிருச்சு போல இருக்கு அவனுக்கு. ஓகே இருக்கட்டும். உடனே போகும்போது பின்னாடி இருக்கிற அவங்கெல்லாம், உனக்கு என்ன தேவையா இது, ஒழுங்காக இருக்கிறதானே, அந்த கையும் இரு ரெண்டு கையும் இருக்குது, அதையும் இழக்க போறியா நீ? முண்டமாக போறியா? கை இல்லாத உனக்கு யார் பொண்ணு கொடுப்பா? உனக்கு யார் வாழ்வு கொடுப்பாங்க? உன்னை யார் உதவி செய்வாங்க? உன் கையெல்லாம் இழந்துட்டுன்னா நீ எப்படி வாழ்வு அடுத்தது? உடனே சொல்கிறாரு தலைவர், கை போனாலும் பரவாயில்ல, நான் அதில் வெற்றி பெற்றுட்டேன்னா நான் அரசனுக்கு ஈக்குவலாக ஆகிடும்ல. ஆ சரியா இல்லையா? நான் அரசனுக்கு ஈக்குவலாக ஆகணும் இல்லையா? சமமாகிடும்னா? அவருக்கு பாதி ஒரு சொத்து இருக்குது, அதில் பாதி அரசனுக்கு பாதி இவருக்குனாக்க அரசனுக்கு சமமாக தானே இருக்கும். அதனால் நான் வெற்றி பெற்றுட்டேன்னா நான் அரசனை மாதிரி சமமாகிடுவேன் அப்படின்ட்டு அந்த கதவை திறக்க போகிறான். போய் தள்ளுறான், உடனே திறந்துக்குது. ஏன் அடைக்கலை? சும்மா தான் சாத்தி இருக்குது, அதை போட்டு எதுவுமே போட்டு அடைக்கலை. அவர் முயற்சி செய்ததுனால தான். முயற்சி செய்யாத அவரும் இருந்ததுன்னா திறந்திருக்க முடியுமா? அதனால் முயற்சி திருவினையாக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுதான் நம்ம பைபிளில் இவ்வளோ நாட்கள் படிச்சிருக்கீங்க, பத்து நாள் இல்லை, இன்னும் வருகின்ற நாட்களிலும் படிக்கிறீங்க. அந்த வாழ்வு தான் நமக்கு, அந்த வார்த்தை தான் நமக்கு வாழ்வு. அந்த வார்த்தையை நமதாக்கும் பொழுது நம்ம முயற்சி செய்வோம், அந்த வார்த்தையை நமதாக்கி வாழ்வதற்கு முன் வருவோம். அப்படி முன் வரும் பொழுது நம்ம வெற்றி பெறுவோம் இல்லையா? அப்துல் கலாமா தானே சொல்கிறாரு, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு தலைவர் இப்போ உள்ள சூழ்நிலையில். அப்படி தானே? அப்துல் கலாம் பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்கும் இல்லையா? அவர் தான் சொல்கிறார், சும்மா முயற்சி செய்யாமல் உறங்கி இருந்தீங்கன்னாக்க சிலந்தி உங்களை சிறை பிடிக்கும். அப்புறம் முயற்சி செய்தீங்கன்னா உங்களுக்கு இமயமும் வழிவிடும் இல்லையா? இந்த பள்ளிகளில் இந்த விவிலிய கிளாஸில் இதை தான் நீங்கள் புரிந்து கொண்டது, அறிந்து கொண்டது. இதான் வார்த்தை, இறை வார்த்தை. குழந்தைகள் நீங்கள் அதே போல் பெரியவர்களாகிய நம்ம முன்கூ முன் நடத்துகின்றவர்கள் ஒரு குழந்தை இன்னொரு குழந்தையோட ஒப்பிட்டு பேசாமல் அவங்களுக்கு இருக்கிற திறமையை அவங்க வளர்றதுக்கு நம்ம உதவி செய்வோம். அதே போல் குழந்தைகளாகிய நீங்கள் உங்களுடைய திறமை வளர்றது வளர்க்குறது வளர்ப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்யணும். You have to take effort to get your talent to grow இல்லையா? செய்வீங்களா? செய்ய மாட்டீங்க. எடிசனாக வரணுமா? அப்போ முயற்சி செய்யணும், தோல்வி கண்டு பயப்படக்கூடாது. அதே போல் நம்ம பெற்றோர்கள், பெரியவர்கள், ஆசிரியர்கள், வழிகாட்டிகள் பிற குழந்தை ஒரு குழந்தையை இன்னொரு இன்னொரு குழந்தையோட ஒப்பிட்டு பேசாமல் அவங்களுடைய திறமையை வளர்ப்பதற்கு நம்ம உந்துதலாக இருப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். எல்லா நலன்களையும் வளங்களையும் உங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தருவார் என்று சொல்லி என்னுடைய ஆசிரியரையும் வாழ்த்துரையும் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.